PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு spotlight with Subra start பண்ணியிருக்கோம். வாங்க, இன்னைக்கு நம்ம சுப்ரா அண்ணனோட இந்த வீக்ல என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்பாட்லைட்ல பேசுவோம். அண்ணா வணக்கம்,
வணக்கம் கார்த்திக், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். எல்லாம் இன்னொரு 3 வாரங்களா, 3-4 வாரங்கள் இருக்கு.
ஆமாண்ணா, இந்த 3 வாரங்கள் தான்
அகில இந்தியாவே எதிர்பார்த்திருக்கின்ற தேர்தல் முடிவுகள். ஆமா. ம்.
அந்த தேர்தல் முடிவுகள் இப்ப நடக்கிற அந்த சர்ச்சைக்கு போறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்ல நீங்க முடிவுகள் சொன்னனால இப்ப அந்த ஃபேஸ் வந்து பர்சன்டேஜ் போல் ஆகுறது வந்து கம்மியாயிட்டு இருக்கு, இதனால பிஜேபிக்கு வந்து ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பரவலான நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க எதிர்கட்சிக்கு.
ஆ.
இது உண்மைதானா? போலிங் பர்சன்டேஜ் வச்சு நம்மளால கணிக்க முடியுதா?
சரி, எதையுமே இது கம்மியா இருக்கு அப்படின்னா முன்னாடி ஜாஸ்தி ஆயிருக்குன்னு அர்த்தம் இல்லையா? இப்போ நீங்க எனக்கு சம்பளம் குறைவு அப்படின்னு சொன்னா, எனக்கு போன மாசத்துல சம்பளம் ஜாஸ்தியா வந்தது, இந்த மாசம் குறைவா இருக்கு, அது ஒரு பெஞ்ச் மார்க். இல்ல கார்த்திக் என்னோட ஜாஸ்தி சம்பளம் வாங்குறாரு, நான் கம்மியா வாங்குறேன், கம்பாரிசன். ஸோ அது மாதிரி கம்பாரிசன் பண்ணாதான் ஜாஸ்தியா குறைவான்னு இது பார்க்க முடியும். அப்படி பண்ணும்போது இப்போ போலாயின்னு இருக்கிற கிட்டத்தட்ட வந்து 66% போலாயிருக்கு. 66.7ன்னாங்க, 66.17 அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கடைசியா போலான ஃபேஸ் 3ல வந்து 64% இருக்கு வச்சுக்கோங்க. ஆனால் ஆவரேஜ் 3 ஃபேஸையும் கூட்டினீங்கன்னா ஒரு 65.5% இருக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல பார்ப்போம், 2004, 2009 அதெல்லாம் வந்து வெறும் 58% தான் போலாயிருக்கு. ஸோ 58 பெருசா 66 பெருசா பொதுமக்களுக்கு விட்டுடுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு தேர்தலில் வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு அடிஷ்னல் பர்சன்டேஜ் போலாகும், 8லேருந்து 10%. இல்லை விரக்தியில மக்கள் ஓட்டே போட மாட்டாங்க, 7% குறையும். இப்படிதான் நடக்கும். ஒரு 8-10% குறையும், இல்லை 8-10% ஜாஸ்தியாக போகும். இதுதான் வந்து தமிழக தேர்தல் களத்திலையும் பார்த்துருக்கிறோம், மத்தியில் நடந்த பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்துருக்கோம். ஸோ 58% என்ன ஆச்சு அப்படின்னா 2014ல 66ஆ வந்தது. ஸோ மக்கள் வந்து 8% வந்து ஆன்டி இன்கம்பன்சி யூபிஏ மேலே இருந்ததுனால புது அரசாங்கம் வர வேண்டும், ஒரு நல்ல அரசாங்கத்தை கொண்டு வர வேணும்னு சொல்லிட்டு அனைவரும் முயற்சி எடுத்து ஓட்டு போட்டாங்க அப்போ. ஸோ 66% வந்தது. அதே மாதிரி 2019லயும் அதே 66% வந்து மெயின்டைன் பண்ணாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் 0.5% தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அப்படின்னா அது வந்து மேலேயும் போகும் கீழேயும் போகும். பட் அதே இதுல இருக்கு அப்படின்னா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அவ்வளவுதான்.
அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த ஒரு ஃபேஸ் 3 வரைக்கும் 66.5% இருக்கு ஆன் ஆவரேஜ். சரி, நமக்கு வந்து கண்டிப்பாக அது 70 தாண்டி போகணுன்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஓகே, ஆனால் இந்த தேர்தல் பர்சன்டேஜ் வந்து ஒரு ஆளுகின்ற கட்சியின் மீது உள்ள அதிருப்தி இல்லை மாற்று கட்சிகள் எதிர்கட்சிகளை வந்து வர அடுத்த ஆண்டு வந்து அவங்க அரசால வர வேண்டும் அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து மக்கள் வாக்குப்பதிவு பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தரவுகள் எதுவும் இல்லை கடந்த ஒரு 3 ஃபேஸ்ல பார்த்தபோது. சரி, 2 முக்கியமான குறிப்புகள். ஒன்று, சரி, வெயில் வந்து வருடா வருடம் கூடிக்கொண்டே வருகிறது, அதில் வந்து கொஞ்சம் அசௌகரியம் இருக்கும், அதனால வாக்குப்பதிவுகள் வந்து குறைவதற்கான வாய்ப்பு ஒன்று இருந்திருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஓட்டு போட போகும்போது ஏப்ரல் 19 ஓட்டு போடும்போது தமிழகத்தில் ஓட்டு போட போகும்போது என்னாச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கும் இந்த வாக்குச்சாவடிக்கும் ஒரு கிலோமீட்டர் காரில் போனோம். நானும் என் மனைவியும் ஒரு 200 மீட்டர் 300 மீட்டருக்கு முன்னாடியே காரை நிப்பாட்ட சொன்னாங்க. நிப்பாட்டிட்டு அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போய் பார்க்கும்போது எங்களோட பேர் அங்கே இல்லை. நான் இத்தனைக்கும் வந்து ஒரு மொபைலில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். ECI commission வெப்சைட்டில் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, என்ன பள்ளி கொடுத்துருக்குறாங்க, என்ன வாக்குச்சாவடி என்ன, அதெல்லாம் எடுத்துன்னு போகிறேன். அங்கே போய் காமிச்ச உடனே இங்கே உங்கள் ஓட்டு இங்கே கிடையாதுங்க சார், இன்னும் ஒரு கிலோமீட்டர் தள்ளி அந்த ஸ்கூலில் தான் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இது சாதாரண ஒரு குடிமகனாக இருந்தால் என்ன பார்ப்பான், வெயிலில் நடந்து போயிருப்பாங்க, 1 கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க, திருப்பி அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன சொல்றீங்க, திருப்பி இன்னொரு 1 கிலோமீட்டர் அந்த பக்கமாக நடத்த விடுற போறீங்க. பாப்பா எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடும். ஸோ இதில் நான் என்ன சொல்றேன்னா, இந்த டேட்டா இன்டகிரேஷன் வெகு முக்கியமானது. அதாவது போத் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனும் சரி, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனும் சரி, அந்த டேட்டா வந்து க்ளீன் பண்ணி கரெக்டாக வந்து பொதுமக்களுக்கு வந்து உங்கள் வாக்குச்சாவடி எங்கே அது கொடுத்தாங்க அப்படின்னா, அதை மாதிரி விடுபட்ட நேம்ஸ்லாம் வந்து இன்னும் முன்னமே வந்து அவங்களுக்கு வார்னிங் கொடுத்து இன்க்ளூஷனுக்கு வந்து இது பண்ணி, ஸோ டேட்டா சானிட்டி நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வாக்குப்பதிவு வந்து கண்டிப்பாக ஒரு 70% தாண்டி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லா பக்கத்துலேயும் உங்களுக்கு வந்து இருக்கிற ப்ராப்ளத்தை வந்து நம்ம கலைஞ்சாதான் வந்து உண்மையிலே 70% போகும். So to answer your point, 66% என்பது நம்மளோட ட்ரெண்டிங் அதில் தான் இருக்குங்க. 66% போன 2 தேர்தல்களையும் வந்திருக்குது, இப்பயும் அதுதான் வரும்ன்ற மாதிரி இருக்கு இப்போதைக்கு. அதனால இந்த பர்சன்டேஜ் வந்து it's not telling anything about the results. என்னோட பார்வை இதுதான்.
பட் இது எப்படி நான் பாக்குறீங்க? அந்த சாம் பிட்ரோடோட பேச்சு வந்து காங்கிரஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அவர் வேறு விதமா சொல்ல நினைச்சார், பொருட்கள் வந்து பிஜேபி தரப்புல வந்து திரிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. பட் அவர் சொன்ன வந்தது என்ன? உண்மையாலுமே அவர் வந்து தமிழகம் போன்ற இந்தியாவை வந்து பிரித்தாளும் சென்றதான் சொன்னாரா?
அதாவது என்ன எதிர்கட்சிகள் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, ஆன்டி இன்கம்பன்சினால வாக்கு சதவீதம் 6-7% உயர்ந்து போகும், இல்லை 6-7% கீழே வரும்னு எதிர்பார்த்தாங்க. அப்படிதான் வந்து மேனிஃபெஸ்டோலாம் வந்து இது பண்ணி எல்லாருக்கும் வந்து 1 லட்சம் வறுமை கோட்டிற்கு இருக்கிற பெண்களுக்கு எல்லாருக்கும் 1 லட்சம் கொடுக்க போறேன், மகாலட்சுமி திட்டம், வறுமை கோட்டிலேருந்து எல்லாரையும் மேலே எடுத்துன்னு வர போறேன், வேலை வாய்ப்பு வந்து நிறைய பேர் கொடுக்க போறேன், இல்லை வேலை வாய்ப்பு இல்லா பட்டதாரிகளுக்கு, அப்புறம் டடாடக் டடாடக் டடாடக்னு 1 லட்சம் போட போறேன்லாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து எடுபடலை இப்போ. ஸோ அது எடுபடாதது வந்து முதல் 3 ஃபேஸ்ல தெரிஞ்சதுனால அதனோட விரக்தி வந்து அவர்களோட பேச்சில் தெரிய ஆரம்பிக்குது. சரி, முதல்ல என்ன சொன்னார் பிட்ரோடா வந்து வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸை வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்றாரு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் டேக்ஸ் எப்போ வரும் அப்படின்னா, வளர்ந்த நாடுகள்ல எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு அனைவரும் வளர்ந்த பிறகு அந்த மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வருமானம் பாதிக்காது, இல்லை சொத்துக்கள் பாதிக்காது. நம்ம வளர்ந்து வருகின்ற நாடு, வளர்ந்து வருகின்ற நாடுல என்ன சொல்றீங்க நீங்க? அவர்களை ஊக்குவிப்பதற்காக நீங்க வந்து இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா டாக்ஸ் ரிடக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் கொடுத்த அந்த நல்ல கவர்னன்ஸ், நல்ல பாலிசி மூலமாக நான் சேர்த்து வைத்த சொத்துக்களை வந்து நீங்க வந்து வெல்த் டிஸ்ட்ரிபியூஷன் மூலமாக பிரிச்சு கொடுக்க போறீங்க அப்படின்னா, நீங்க முதல்லயே எனக்கு அந்த டாக்ஸ் பாலிசிஸ்லாம் கொடுத்துருக்க வேண்டாமே, நானே வந்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு செலவு பண்ணிட்டு போயிருப்பேன். அதுதானே வெஸ்டர்ன் பிலாசபிக்கும் நமக்கு வந்து ஈஸ்டர்ன் பிலாசபிக்கும் ஒரு வித்தியாசம். வெஸ்டர்ன் பிலாசபில நாளைக்கு என்ன வாழ்க்கை வாழ போறோம், நாளைக்கு என்ன எனக்கு வேணுன்றதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இன்னைக்கு என்கிட்ட பணம் இருக்குதா, நான் ஜாலியா வாழ்ந்துட்டு போறேன். பட் நம்மளோட எக்கானமி வந்து கன்சர்வேட்டிசம் எக்கானமி. நாளைக்கு வரப்போற சந்ததியர்களுக்கு சேர்த்து வைக்க வேண்டும். நீங்க வந்து அந்த கலாச்சாரத்திலே கை வைக்கிறீங்க நீங்க இல்லையா? நாளைக்கு நான் வந்து என் பையனை நல்லா படிக்க வைக்கணும், பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என்னோட குடும்பத்தில் உள்ள சந்ததிகள் எல்லாம் நல்லா இருக்கணும், அவர்களுக்காக நான் வந்து கடுமையாக உழைத்து சேமித்து நான் வந்து அவர்களுக்கு சொத்து சேர்க்கிறேன். ஈஸ்டர்ன் பிலாசபி இந்த மாதிரியானது. பாரதிய பிலாசபி நம்ம ரொம்ப இதாக சொல்லணும்னு சொன்னா பாரதிய பிலாசபி. வெஸ்டர்ன் பிலாசபி வேற. அவன் செலவு பண்ணிட்டு போயிடுவான், அப்புறம் எங்க இருக்க அவனோட சொத்து இருக்கும் போது நீங்க பிரிச்சு கொடுக்கறதுக்கு. ஸோ ஃபண்டமெண்டலி நீங்க வந்து பிலாசபி அட்டாக் பண்ணும்போது மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ரைட்டுங்களா? அது புரிஞ்சுக்கணும் நீங்க. நம்மளோட வாழ்வியல் தத்துவம் என்ன, வாழ்வியல் தத்துவத்துக்கு உங்களோட அரசாங்க கொள்கைகள், அரசியல் கொள்கைகள் வந்து ஈடு கொடுத்து போகிறதா? அது ஈடு கொடுத்து போல கான்ஃபிளிக்ட் வருதுன்னா மக்கள் வந்து எதிர்க்க தான் செய்வாங்க. ரெண்டாவது, கிழக்குல உள்ளவர்கள்லாம் சீனர்களாகவும், மேற்குல உள்ளவர்கள்லாம் வந்து அரேபியர்களாகவும், நாட்டில் உள்ளவங்களாம் வந்து ஒயிட் பீப்புள் மாதிரியும், கீழே இருக்கிற சவுத்துல இருக்கிறவங்க வந்து ஆப்பிரிக்கா மாதிரி இருக்கிறான் அப்படின்னா நீங்க என்ன விதமான ஒரு மெசேஜை செட் பண்றீங்க, நரேட்டிவை செட் பண்றீங்க? சரி, அதாவது இது வந்து யாரோ ஒருத்தர் ரோட்ல போற ஒரு மனிதர் சொல்லிட்டு போனான்னா மக்கள் வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. நீங்க வந்து அயலக அணியின் தலைவர், காங்கிரஸோட அயலக அணியின் முன்னாள் தலைவர், இப்போ அவர் பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அந்த ராகுல் காந்தி ஐயா அவருக்கு ஒரு முக்கிய ஆலோசகர்.
நீங்க அப்படி இருக்கும்போது அந்த பொசிஷன்ல நீங்க இருந்து சொல்லும் போது மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க? ஓ, காங்கிரஸ் வந்து இந்த தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு, மக்களை வந்து வகைப்படுத்துகிறார்கள். இப்போ எல்லாருக்குமே தெரியுங்க, Africa is the under developed nation. நம்ம வந்து இங்கிலீஷ்ல சொல்றதுக்கு வேணா டெவலப்பிங் நேஷன் சொல்லிக்கலாமே தவிர அது வந்து இன்னும் டெவலப் ஆகாம கீழே தான் இருக்குங்க ஆப்பிரிக்காவில் உள்ள நிறைய கண்ட்ரிஸ். அப்ப என்ன சொல்ல வரீங்க, சவுத் மாநிலங்கள் எல்லாமே டெவலப் ஆகாததுன்னு சொல்றீங்களா? அப்படிதான் நான் புரிஞ்சுப்பாங்க மக்கள். மக்களுக்கு வந்து அவ்வளோ இது கிடையாதுங்க. அதாவது பாமர மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவன் என்ன நினைப்பான், நீங்க என்ன ஆப்பிரிக்காவில போய் கம்பேர் பண்றீங்க, அவங்க டெவலப் ஆகாத நேஷன், நாங்க வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கிறோமே. ஸ்டாலின் ஐயா கோபம் வந்துடும், நான் ரெண்டாவது ஜிஎஸ்டிபியா இருக்கேன் இந்தியால, நீ எப்படி என்ன வந்து அவங்களோட கம்பேர் பண்ணுவ? சரி, கம்பேரிசன் வந்து ஒவ்வொருத்தரோட பொசிஷன்ல இருந்து தான் பார்க்கணும். நீங்க வந்து இன்டெலெக்சுவல் பர்சன், நீங்க வந்து உலகில் ஃபுல்லா சுத்துறீங்க, நீங்க அப்படி பார்ப்பீங்க. பட் நான் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழகத்திலேருந்து அனைவரும் நாங்கள் வந்து உழைச்சி உழைச்சி வந்து ஜிஎஸ்டிபியை வந்து ரெண்டாம் நமக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறோம். நீங்க போயிட்டு இன்னொருத்தரோட கம்பேர் பண்றீங்களே, அப்படிதான் போகும் அவர்களோட புரிதல்கள். நீங்க வந்து ஒரு சுனில் கவாஸ்கர் பேட்ஸ்மேன் இருக்காருங்க. ஸோ சுனில் கவாஸ்கரை நீங்க வந்து பேடி ஐயாவையும் கம்பேர், பிஷன் சிங் பேடியும் கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அவன் என்ன பார்ப்பாங்க, எப்படி கம்பேர், இவர் வந்து ஸ்பின்னர், இவர் வந்து உலகத்திலே பெரிய பேட்ஸ்மேன், ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் கிரிக்கெட் அணியில விளையாடுறாங்க அப்படின்ற சொன்னீங்கன்னா பொத்தா பொதுவாக சொல்லக்கூடாது. அவங்களோட ஸ்கில் செட்ஸ் என்ன, ஓகே, அவங்க எந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க, எப்படி கம்பேர் பண்ண முடியும். கம்பேரிசனுக்கு வந்து ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசன் தாங்க வைக்க முடியும். நம்ம அந்த மேனேஜ்மெண்ட்ல சொல்லுவாங்க, ஆப்பிளையும் ஆரஞ்சையும் கம்பேர் பண்ணக்கூடாது. ஆப்பிளையும் ஆரஞ்சையும் கம்பேர் பண்ணினீங்க அப்படின்னா அதை பார்க்கின்ற மக்களுக்கு அதை பிரித்து உணரும் திறன், பிரித்து அறியும் திறன் இருக்காது. தவறான விஷயங்கள் வந்து மக்களிடம் போய் சேரும். அந்த மாதிரி தவறான விஷயம் தான் இப்போ மக்கள்கிட்ட போயிருக்கு. அதனோட எதிர்வினையாக தான் அவரோட பதவி பறி போயிருக்கு.
ஆனா நீங்க சொல்ற மாதிரியே இங்க அவங்க கூட்டணியில் இருக்க திமுக எந்த ஒரு எதிர்ப்போ தெரிவிக்கவே இல்லையா? ஏன்னா அவரு நம்ம தமிழகத்தை கிட்டத்தட்ட ஒரு ஆப்பிரிக்காவோட கம்பேர் பண்ணியிருக்காரு. இது வந்து புதுசும் இல்லை. தமிழகத்தோட பாகிஸ்தான் எனக்கு வந்து ஒரு ஒற்றுமை உணர்வோட இருக்கு, ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்து அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் இப்படி பேசியும் திமுக இதை பத்தி தமிழக மக்களுக்கு நாங்க தான் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இதுக்கு எதுவுமே எதிர்வினை ஆற்றலையே.
சரி, அது இப்போ எதிர்வினை ஆற்றினாங்கன்னா வரப்போகிற ஒரு 90-100 சீட்டு கூட வராமல் போயிடும் அவங்களுக்கு. I'm saying அகில இந்திய அளவில் இல்லைங்களா? ஸோ இங்கே தமிழகத்தில் தேர்தல் முடிஞ்சு போச்சு. அதனால் இவர்களுக்கு ஒன்றும் இது இல்லை. இப்போ எதிர்வினை ஆற்றினாலும் இவர்களுக்கு வந்து ஒன்றும் அதில் பாதிப்பு ஏற்பட போவதில்லை. ஆனால் எதிர்வினை ஆற்றினாங்க அப்படின்னா ஐஎன்டிஏ கூட்டணியில் இன்னும் நிறைய மாநிலங்களில் தேர்தல் நடக்க போகுது. அது வந்து எங்கேயோ ஏடாகூடமாக வந்து பேக் ஃபயர் ஆகி, ஏற்கனவே வந்து சனாதனத்தை பற்றி இங்கே உள்ள விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசினதுனால உங்களுக்கு வந்து அங்கே வந்து இதுவாயிருக்கு. உங்களுக்கு மற்ற மாநிலங்களில் போயிட்டு அவங்களால இது பண்ண முடியல, பிரச்சாரம் பண்ண முடியல, அந்த அளவுக்கு பிளாக் போட்டிருக்கிறாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதற்கு ஒரு எதிர்வினை ஆற்றினாங்க அப்படின்னா இதனோட இம்பாக்ட் என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. ஆர் தெரிந்ததுனால தான் இதுக்கு இம்பாக்ட் பண்ணாமல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால வந்து இதற்கு ஒன்றும் எதிர்வினை ஆற்ற மாட்டாங்க. கடந்து போச்சு, அவ்வளோதான். இன்னும் ஒரு 2-3 வாரங்கள் அப்புறம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் திருப்பி ஆட்டத்தை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க.
அதே மாதிரி ஏன்னா திமுகவை எந்த ஒரு பிரச்சாரத்துக்கும் வந்து காங்கிரஸ் அழைக்கவே இல்லை. இங்க வந்து கூட்டணி கட்சிகள் என்டிஏ தரப்புல இருந்து எல்லாருமே போறாங்க. பட் திமுக தரப்புல இருந்து தமிழகத்தை தாண்டியே வந்து எங்கேயுமே போகவே இல்லையே. ஈவன் கேரளால செக்குலர் பேசுற இடத்துக்கு கூட வந்து கூட்டணி கட்சிகள் வந்து திமுகவையே அழைக்கல.
அன்அபிஷியலா வந்த இன்ஃபர்மேஷன் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ ரொம்ப முக்கியமான எக்ஸாம்பிள் சொன்னீங்க, கேரளாக்கு போனா யாருக்காகங்க ஆதரிப்பாங்க அவங்க? யார் ஆதரித்து பேசுவார்கள்? ஆனி ராஜாக்கு அகேன்ஸ்டா ராகுல் காந்தி நிற்கிறாரு. என்டிஏ கூட்டணியில 3 பேர் இருக்கிறாங்க. யூபிஏ கூட்டணியில, ஐஎன்டிஏ கூட்டணியில 3 பேர் இருக்கிறாங்க. ஐஎன்டிஏ கூட்டணியில 3 பேர் இருந்தா ஸ்டாலின் ஐயா போனான்னா ஒரு தெருல பிரச்சாரம் பண்ணும் போது ராகுல் காந்திக்கு ஆதரித்து பிரச்சாரம் பண்ணிட்டு, இன்னொரு தெருல போய் பிரச்சாரம் பண்ணும் போது ஆனி ராஜாக்கு பிரச்சாரம் பண்ணுவாரா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இடியாப்ப சிக்கல்ல போய் மாட்டிட்டாங்க அவங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் அந்த மாதிரி தான். ஸோ காங்கிரஸும் திரிணாமுலும் ஏற்று ஏற்று நிற்கிறாங்க. யாருக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவீங்க? ஒன்று யாருக்கு போய் பிரச்சாரம் பண்ணுவான்றது தெரியாது. ரெண்டாவது வந்து எப்படி பிரச்சாரம் பண்ணுவாங்க? மொழி வந்து இவங்களுக்கு நமக்கு வந்து ஒரு லேக்கா இருக்கு இல்லையா? ஆங்கிலத்துல பேசுவாங்களா, ஹிந்தியில பேசுவாங்களா, தமிழ்ல பேசுவாங்களா, அதெல்லாம் இருக்கு இல்லையா? மக்களுக்கு அங்கே புரியணும் இல்லையா? நீங்க எவ்வளவுதான் டிரான்ஸ்லேட்டர் வச்சிருந்தா கூட கனெக்ட் ஆகணுமே. சரி, திடீர்னு போயிட்டு நீங்க பேசும்போது இது நாள் வரைக்கும் வராத ஸ்டாலின், இது நாள் வரைக்கும் வராத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னா எதற்காக இவர்கள் வந்து இங்க பிரச்சாரம் பண்றாங்கன்னு தெரியும். ஸோ இது நாள் வரைக்கும் அங்க நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா வந்து மக்களுக்கு வந்து மத நம்பிக்கை ஜாஸ்தி. நீங்க அந்த மத நம்பிக்கையிலே வந்து கை வச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் சொல்றாங்க, எதுக்கு இப்போ நான் என்னோட மதத்தின் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதை அவதூறாக பேசுவதற்கு நான் ஏன் உங்களுக்கு வந்து அனுமதிக்கணும்? இங்க வந்து என்னன்னு பேசுவாங்க அவங்க. ஸோ அதனால வந்து எந்த டிஎம்கே எம்பிஸாக இருக்கட்டும், ஸ்டார் ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், யாருமே அங்கே போகல. ஸோ திருமாவளவன் ஐயா மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு போயிட்டு வந்து கர்நாடகாலாம் போயிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அங்கே கூட அவர் வந்து ஏதோ ஒரு
ஆனா அவரு கூட தனியா நிக்கிறாரு. நான் இப்ப தெலுங்கானா பாத்தீங்கன்னா அவரு உங்க ஒரு கேண்டிடேட் போட்டு நிக்கிறாரு. இது உண்மையா புரியலையே.
ஒண்ணுமே அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க யாருக்காகங்க ஆதரிப்பீங்க? நீங்க யாரை பார்த்து பேசுவீங்க? நீங்க ஒரு வார்டுல போயிட்டு காங்கிரஸ்க்கு ஆதரிக்கணும், இன்னொரு வார்டுல போயிட்டு கம்யூனிஸ்ட்க்கு ஆதரிக்கணும், இன்னொரு வார்டுல போயிட்டு டிஎம்சிக்கு ஆதரிக்கணும். இது வந்து நமக்குள்ளேயே நமக்கு வந்து இந்த அந்நியன் படத்துல வர மாதிரி தான். ஒரு வார்டுக்கு போகும்போது நீங்க அம்பியா மாறணும், இன்னொரு வார்டுக்கு போகும்போது நீங்க அந்நியனா மாறணும். அது பண்ண முடியுமா? மக்கள் ஏத்துப்பாங்களா? நீங்க பண்ண முடியும் உங்களால, ஆனா மக்கள் ஏத்துப்பாங்களா? அதுதானே பிரச்சனை. ஸோ அதுலதான் வந்து இது வந்து கூட்டணி தலைவர் யாருமே வர வேண்டாம், அவங்க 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 மாநிலத்தை பாத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த தேர்தல் வந்ததுக்கு அப்புறம் யார் யாருக்கு எவ்வளவு சீட்டு கிடைச்சிருக்குன்னு பார்த்துட்டு ஒன்னா சேர்ந்து அவியல் சாதம் சாப்பிடலான்னு பார்ப்பாங்க. அந்த அவியல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி வந்திருக்காது. திருப்பி மோடி 3.0 வரும், அவ்வளவுதான்.
அடுத்தது இன்னொரு பூகம்பம் தமிழகத்துல வெடிச்சிருக்கிறது என்னன்னா, கச்சத்தீவு பத்தி அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த RTI போட்டு இது பண்ணியிருந்தாருன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. கிட்டத்தட்ட பிரதமர் அவர்கள்ல இருந்து இதுக்குன்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பிரஸ் மீட்டே கொடுத்தாரு. பட் நேற்று பாத்தீங்கன்னா திமுக மாநில உறுப்பினர் திரு வின்சன் அவர்கள் வந்து அது புனையப்பட்டது, பொய்யான இது சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய புதிய ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்காரு.
சரி, அதாவது இப்போ நமக்குள்ள என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்கு அதை நம்ம வந்து பரிமாறிக்கொள்றதும் அதில் ஃபேக்ட் செக் பண்ணிட்டு இது தவறு இது சரின்றது வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் லால எதிர்படாதுங்க. இது வந்து it has to go to international court of law. International court of லால வந்து கச்சைத்தீவை தாரை வார்ப்பதற்கு முன்னாடி யார்கிட்ட அதிகாரம் இருந்தது ஒண்ணு, அந்த அதிகாரம் இருந்ததுக்கு அப்புறம் தாரை வார்த்தார்கள் இல்லையா, அவர்களுக்கு அதிகாரம் இருந்ததா இல்லைங்களா? இந்திரா காந்தி அம்மா அவர்கள் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணும்போது அவர்களுக்கு உரிய அதிகாரம் இருந்ததா? உரிய அதிகாரம்னா பாராளுமன்றத்தில் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? அதுதான் கேள்வி கேட்பாங்க. அதை கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் லால போயிட்டு வந்து இது அதிகாரம் இல்லாத ஒருவர் தாரை வார்த்து கொடுத்ததுனால இது செல்லாது, நல் அண்ட் வாயிட் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுவாங்க. அதை ப்ரூவ் பண்ணும்போது கண்டிப்பாக சிக்கல் வரும். சரி, அதாவது இது நமக்குள்ள உள்ள சண்டை. அதாவது கருணாநிதி ஐயாவுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்திரா காந்தி அம்மா வந்து அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டாங்க. ஓகே, அது வந்து பாராளுமன்றத்தில் அவங்களுக்கு அதிகாரம் வந்துதான் நமக்கு தெரியாது. அன்னைக்கு வந்து என்னென்ன டேட்டா இருக்கோ அது பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அதிகாரம் இல்லாமல் சைன் பண்ணிருக்காங்க. இதை ப்ரூவ் பண்ணிட்டு இது நமக்குள்ள ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஆனால் வெளியில போகும்போது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் லால போகும்போது இல்லை இது மாதிரி ஒரு தவறு நடந்து விட்டது, இதனால வந்து என்ன காம்பன்சேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிவ் அண்ட் டேக்ல வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு கன்சென்சஸ் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்தியானால இலங்கைக்கு வந்து என்னென்ன எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ஸ் கொடுக்க முடியும், கச்சைத்தீவை வந்து நீங்க திருப்பி நம்ம தமிழகத்தோட இணைத்ததுக்கு அப்புறம் இந்தியாத்தோட இணைத்ததுக்கு அப்புறம் ஸோ என்னென்ன ஹெல்ப் நம்ம வந்து இலங்கைக்கு பண்ணலாம், அவர்களுக்கு என்ன விதமான எக்கனாமிக் இம்பேக்ட் வரும், அதை வந்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் லால சொல்லி அதையும் இலங்கை அமைச்சரகத்தோட பேசி அதுக்கு மாதிரி ஒரு சுமூகமான முடிவு நடக்கும். அதற்கு தான் வந்து I think Jaishankar ஐயா அவர்களும் பிரதம மந்திரி மோடி அவர்களும் வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இந்த 100 நாளுக்கு அப்புறம் அந்த பதவி ஏற்றதுக்கு அப்புறம் ஒரு 100 நாளுக்கு வந்து மிக முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அதுல கூட இது கச்சத்தீவு வந்து மீட்பு வந்து ஒன் ஆஃப் the நடவடிக்கையா இருக்கலாம்னு நான் பார்க்கிறேன்.
அடுத்தது அண்மையில பார்த்திருப்போம், தனியார் தொலைக்காட்சிக்கு அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சரி, நேற்று ஒரு நாளிதழ்களுக்கு பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த தடவை தென்னகத்துல குறிப்பா ஓப்பனிங் வந்து தமிழகத்துல நல்லா இருக்கும், தாமரைக்கு நல்லா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்றாங்க. அது உறுதியா இரண்டு அமைச்சர்கள் மிகப்பெரிய பொறுப்பா இருக்கவங்க சொல்றாங்க. ஸோ அவங்க நடக்கிற அந்த நினைக்கிற கான்பிடென்ட் உண்மையாவே தமிழகத்துல எடுபடுமா?
இல்ல, எடுபடும் அப்படின்றது தான் வந்து களத்துல வந்து வந்த தகவல்கள், ஒப்பீனியன் போல்ஸ், எல்லா ஒப்பீனியன் போல்ஸும் அதான் சொல்றாங்க. அதாவது ரொம்ப குறைவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 தொகுதிகளில் கண்டிப்பாக வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும். 3லேருந்து ஒரு 7 தொகுதிகள், 7 இல்லை 8 தொகுதிகள் வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய சாத்தியம் இருக்கிறது. ஹையஸ்ட் ப்ராபபிலிட்டி. சரி, வெற்றி பெற்றுவாங்க நம்ம சொல்ல முடியாது. அன்லஸ் ஜூன் 4ஆம் தேதி அன்னைக்கு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவங்க என்ன கொடுக்க போறாங்க தெரியாது நமக்கு. ஆனால் களம் சாதகமாக இருக்கிறது, வந்த தகவல்கள் சாதகமாக இருக்கிறது. ஹையஸ்ட் ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா கோவை, தேனி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தர்மபுரி, வேலூர். ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், வேலூர் கூட என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏசி சண்முகம் ஐயா அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. கடந்த 2 முறை வந்து அவர்
வேணா போன தடவையே ரொம்ப கம்மி தானே? போன தடவையே அவங்க 8000 என்னமோ தானே?
8000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோற்கடிக்கப்பட்டார். அதனால வந்து ஒரு அனுதாபமும் இருக்கிறது, அவர் வேலையும் செய்யறாங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த 7 தொகுதிகள் வந்து ஹையஸ்ட் ப்ராபபிலிட்டி. ஓகே, மற்ற தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வருவதற்கான வாய்ப்புகள். ஒரு 20 தொகுதிகளை இம்பாக்ட் பண்ணுவாங்க. ஸோ 39 தொகுதிகள் இருக்கு இல்லையா, அதுல 20 தொகுதிகளில் வந்து இம்பாக்ட் பண்ணுவாங்க. என்டிஏ கூட்டணி வந்து இம்பாக்டை உருவாக்கும். அதுல வந்து 6லேருந்து 7 தொகுதிகள் வந்து வெற்றி வாய்ப்பை நோக்கி போகும். மீதி இருக்கிற தொகுதிகளில் ஒரு செகண்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும், கூட்டணியாக வரும்.
கண்டிப்பா நம்ம ஸ்டார்டிங்ல நீங்க சொன்ன மாதிரி தான் இன்னொரு 3 வாரங்கள் தான் இருக்கு. பொறுத்து இந்த பார்ப்போம். நீங்க சொல்ற அந்த மக்கள் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு எப்படி அமையுது, குறிப்பா தமிழகத்துல எப்படி அமையுதுன்னு. உங்க நேரத்தை நமது தளத்துக்கு கொண்டு பயனமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.